ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே தான் பார்த்தீங்கன்னா பத்தக்குடியில் இருக்கோம். இங்கே பாருங்கள், இதான் பத்தக்குடி ரயில்வே ஸ்டேஷனு. எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ இங்கே கான்க்ரீட் போட வேண்டிய வேலை பாக்கி இருக்குது. அடுத்தது வருவாங்க. ஸோ இங்கே பாருங்கள், அந்த இடத்துல வேலை நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் சொல்லுவோம்ல, லைட்டு. ஸோ இங்கேயும் லைட்டு வருது. ஸோ எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ பெயிண்ட் ஒர்க் அந்த பேலன்ஸ் இருக்குது. ஸோ இங்கேருந்து அடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் வேலை நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இது மட்டும் தான் உங்களுக்கு பெரிய நீளமான பிளாட்ஃபார்மு பத்தக்குடி ரயில்வே ஸ்டேஷன் பொறுத்த வரைக்கும். ஆனால் எத்தனை ட்ரெயின் நிற்க போகிறோன்னு தெரியல. நல்லா பெரிய ரயில்வே ஸ்டேஷனு, 2 மாடி ஏறி தான் நீங்கள் வரணும். ஸோ அங்கே பாருங்கள், அதுதான் உங்களுக்கு ஃபேக்ட்ரி. நம்ம ஆல்ரெடி எடுத்துருப்போம். இங்கே எல்லா ஒர்க்கும் எலக்ட்ரிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சிருச்சு. ஆனால் இங்கே ஒரு போல்ஸ் மட்டும் அப்படியே தனியாக நிற்க வச்சுருக்காங்க. அங்கே வேலை இருக்குது போல். ஒயர் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. இதெல்லாம் எப்போ முடிக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ பார்த்துக்கோங்க. இங்கேருந்து இந்த இங்கெல்லாம் எடுத்து கம்பிலாம் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த இடத்துல இப்போது இது போட போகிறாங்க, சிமெண்ட் இது போட போகிறாங்க. அதை போட்டுட்டாங்க. அதுக்காக அங்கே கம்பியெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் பத்தக்குடி ரயில்வே ஸ்டேஷனு. நம்ம அப்படியே சுரக்குடி பார்த்துட்டு திருநள்ளாறு பார்த்துட்டு போக வேண்டியதான். ஸோ நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ இங்கேருந்து அது வரைக்கும் இருக்குது. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். நம்மளால் வெயில் இருக்குனால அங்கெல்லாம் வரைக்கும் போக முடியல. ஸோ நம்ம அடுத்த டைம் வரும்போது நான் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. ஸோ ஸ்டேஷன் செம்மையாக இருக்குது. ஆனால் இங்கே எத்தனை டைம் நிற்க போகிறேன்னு தெரியல. இதுக்காக இவ்வளோ பெரிய ஸ்டேஷன் கட்டினாங்கன்னு தெரியல. இல்லை பாதி பேர் வந்து இன்னொரு நிலக்கரி ஏற்றிட்டு போகணும்னு சொல்கிறாங்க. நிலக்கரி ஏற்றிட்டு போகிறதுக்கு இருக்குது இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் கட்டி வச்சுருக்காங்க. நிலக்கரி இங்கே யாராவது கொட்ட போகிறாங்களான்னு தெரியல. திருநள்ளாறுலாம் பார்த்தீங்கன்னா மூணாவது மாடியிலலாம் இருக்குது. ஸோ அவ்வளோ இதில் இருந்து நாங்கள் எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுக்குறாங்க. நிலக்கரி ஏற்றிட்டு போகிறதுக்காக இவ்வளோ இது கொடுக்க போகிறாங்க. நிலக்கரி ஏற்றிட்டு போகணுன்னா இந்நேரம் எப்பயோ முடிச்சிருக்க வேண்டியிருக்கு. பேசஞ்சர் சர்வீஸும் இருக்கிறதுனால தான் இவ்வளோ டிலே ஆகுது வேலை. இந்த வேலையெல்லாம் கரெக்டாக பக்காவாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவ்வளோ இது வேலை நடந்துகிட்டு இருக்குது தொடர்ந்து. அவ்வளோதான், பார்த்துக்கோங்க. இது நிலக்கரி ஏற்றிட்டு போகணும்னு சொல்லுவாங்க. நிலக்கரி என்ன 24 மணி நிலக்கரி ஏற்றிட்டு போக போகிறாங்க. எல்லாம் வேளாங்கண்ணி போகிற வண்டியெல்லாம் இந்த வழியாக தான் வந்தாகணும். காரைக்கால் வேளாங்கண்ணி போகிற வண்டியெல்லாம் அதில் எந்த மாற்றுத்தக்க வேலையும் இல்லை. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் பிளாட் இது, சரிங்களா? அதனால் நிலக்கரி ஏற்றிட்டு போகணும்னு சொல்லுவங்களுக்கு நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எல்லாம் கொஞ்ச நாள் அவங்க சொல்லிகிட்டு இருக்கணும், விட்டுற வேண்டியதான். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி கான்க்ரீட் போட்டிருக்காங்க. இந்த இதை கட்டிட்டு திருப்பி ஒன்று இது ஏற்றணும். ஸோ இதான் பிளாட்ஃபார்மு.
அவ்வளோதான். சரி, அங்கே இருக்கிற ஃபேக்ட்ரி. ஸோ இங்கே நம்பர்ஸும் எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட 13 கிலோமீட்ரு பேரளத்துலேருந்து பத்தக்குடி 13 கிலோமீட்ரு. அவ்வளோதாங்க. சரி, நான் போர்டு வைக்கணும். இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கு அடுத்தது லைட்டு வச்சுருவாங்க, தண்ணி இது, அவ்வளோதான். ஸோ வேலை ஆல்மோஸ்ட்டு முடிச்சாச்சு. சிஆர்எஸ் 15ங்கிறாங்க, இல்லை 20ங்கிறாங்க. இத்தனை தேதிக்குள்ளே வந்துருங்கிறாங்க. பார்க்கணும். முதல்ல எண்ணெய் ஒர்க்கு முடியணும். எண்ணெய் ஒர்க்கு முதல்ல என்னென்ன என்பதை நம்ம பேரளத்தில் போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்த்துருவோம். ஏன்னா மணி கரெக்டாக இப்போ 4 ஆயிடுச்சு. ஓகே, இங்கே பாருங்கள், புது ஸ்லாப் போட்டுருக்கு.